இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினாறு, மேலும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது, நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த நாளிலே தூய ஆவியாரின் பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். நாளைய நாளிலிருந்து மீண்டுமாய் பொது காலத்தை நாம் தொடங்குகிறோம். தூய ஆவியானவருடைய பெருவிழாவை திருச்சபையினுடைய பிறந்த நாளாகவும் நாம் கொண்டாடுகிறோம். ஐம்பதாம் நாள் பெருவிழா, பெந்தேகோஸ்தே பெருவிழா என்றெல்லாம் இந்த திருவிழாவுக்கு பெயர் உண்டு. ஆண்டவர் இயேசு சொன்னபடி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நாற்பது நாட்கள் தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்தவர்களை திடப்படுத்தினார். நாற்பதாம் நாளிலே அவர் விண்ணேறி சென்றார். துணையாளராம் தூய ஆவியானவரை நான் உங்களுக்கு அனுப்புவேன், கொடுப்பேன் என்று சொன்ன இயேசு ஐம்பதாம் நாளிலே, பெந்தேகோஸ்தே நாளிலே சீடர்கள் ஒன்றாக கூடி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது ஆவியானவர் இறங்கி வந்தார். அன்னை மரியாளோடு கூட சீடர்களெல்லாம் பூட்டிய அறைக்குள்ளாக ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது நெருப்பின் வடிவிலும் பிளவுற்ற நாவின் வடிவிலும் ஆவியானவர் இறங்கி வருகிறார். அந்த நெருப்பு அவர்களை சுத்திகரித்தது. அந்த நாவு அவர்களுக்கு போதிக்கும் வல்லமையை கொடுத்தது. தூய ஆவியானவர் இப்படியாய் அங்கே கூடியிருந்தவர்களையெல்லாம் திடப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார். இதுவரை உயிர்த்த இயேசுவை கண்டாலும் கூட பயந்து கொண்டு அறைகளை பூட்டிக் கொண்டு முடங்கி கிடந்த சீடர்கள் ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்ற பின்பாக, ஆவியானவரால் அருள் பொழிவு செய்யப்பட்ட பின்பாக தைரியமாக துணிவோடு போதிக்க புறப்பட்டார்கள். எந்த யூத ரோமை தலைவர்களுக்கு பயந்து கொண்டு இயேசுவை விட்டு ஓடிப்போனார்களோ, எந்த யூத ரோமை தலைவர்களுக்கு பயந்து கொண்டு பழைய தொழிலுக்கு சென்றார்களோ, அறைகளை பூட்டி வைத்து கொண்டு தலைமறைவாக வாழ்ந்தார்களோ, அந்த தலைவர்களுக்கு எதிராக சான்று பகர்கிறார்கள். நீங்கள்தான் எங்கள் ஆண்டவர் இயேசுவை கொலை செய்தீர்கள் என்று துணிவோடு சொல்லுகிறார்கள். இதற்காக எந்த தண்டனையும் ஏற்க தயார் என்ற மனநிலையிலே அருள் பொழிவு செய்யப்பட்ட திருத்தூதர்கள் போதிக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த துணிவு ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இதோ திருமுழுக்கின் வழியாக நாம் ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். உறுதி பூசுதல் எனும் திருவருள் சாதனத்தின் வழியாய் நாம் ஆவியானவருடைய வரங்களை, கனிகளை, கொடைகளை எல்லாம் முழுமையாய் பெற்றிருக்கிறோம். அந்த ஆவியானவர் நம் மத்தியிலே செயல்படுகிறாரா? நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். பல நேரங்களிலே நாம் தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டாலும் கூட அரசியல் தலைவர்களுக்கு பயந்து கொண்டிருக்கிறோம். திருச்சபையின் தலைவர்கள் கூட நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்று சொல்லி எவ்வளவு தீமை செய்தாலும் அரசியல் தலைவர்களுடைய அனுகூலம், கடைக்கண் பார்வை, உதவி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அநீதிக்கு துணை போய் கொண்டிருக்கிறோம். பயம். இங்கே தூய ஆவியானவருடைய செயல் எங்கே இருக்கிறது? என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானைப் போல, புனித அருளானந்தரை போல, ஏன் நம் ஆண்டவர் இயேசுவை போல நற்செய்தி அறிவிப்பதற்கு நமக்கு ஒரு துணிவு வேண்டும். இன்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த ஆவியானவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட திருத்தூதர்களைப் போல சாக துணிந்தவர்களாய் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் தேவையில்லாமல் இந்த உலக பணத்திற்கும் அதிகாரத்திற்கும் பயப்பட மாட்டோம். இன்று எதற்கெடுத்தாலும் நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒன்றை நினைத்து பயந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆவியானவரிடத்திலே ஜெபியுங்கள். ஆவியானவரே, நான் துணிவோடு இருக்க என்னை நீர் அருள் பொழிவு செய்யும், என்னை நீர் ஆட்கொள்ளும் என்று சொல்லி ஜெபியுங்கள். உங்களுடைய பய உணர்வுகளிலிருந்து ஆவியானவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். துணையாளராம் தூய ஆவியானவர் இயேசு நமக்கு போதித்ததை நினைவூட்டுவார், கற்றுக் கொடுப்பார். அந்த ஆவியானவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். ஆவியானவரே, என்னை என் குடும்பத்தை வழிநடத்தும், துணிவோடு இருக்கச் செய்யும் என்று சொல்லி ஜெபியுங்கள். நோய்கள், கடன் பிரச்சனைகள், இன்னுமாக குடும்ப உறவு சிக்கல்கள், இவைகளில் நீங்கள் சோர்ந்து போய் கிடக்கலாம், துவண்டு போய் கிடக்கலாம். ஆவியானவரை அழைத்து ஜெபியுங்கள். அவரே உங்களை திடப்படுத்துவார். உங்கள் துயரங்களை மகிழ்ச்சியை மாற்றி கொடுத்து உங்களை துணிவோடு இருக்கும்படியாய் செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிரும். நாங்கள் எதை எப்படி சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு நல்ல உடலுள்ள சுகம் கொடுத்து மகிழ்ச்சியினால் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலே பெந்தேகோஸ்தே நாளிலே ஆவியானவரே, நீர் சீடர்கள் மத்தியில் இறங்கி வந்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆட்கொள்வீராக. எங்களுடைய பய உணர்வுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். உங்களுடைய மன குழப்பங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். நாங்கள் தெளிவாக இருக்கவும் நாங்கள் துணிவோடு செயல்படவும் உம்முடைய வரங்கள், கனிகள், கொடைகளினால் எங்களை நிரப்பும் ஆண்டு ஆவியானவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடியவர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய திருக்கரத்தினால் தொடும் ஆண்டவரே. அவர்கள் இன்றே நல்ல உடல் உள்ள சுகம் பெற்று எழுந்து நடக்கும்படியாய் செய்யும் ஆண்டவரே. இதோ இந்த நோயாளர்களுக்கு தேவையான உதவிகளெல்லாம் கிடைக்கட்டும். இவர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதிருக்கட்டும். நீரே உம்முடைய உடனிருப்பினால் அவர்களை தேற்றுவீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடும்பங்களுக்கு அன்பும் அமைதியும் சமாதானமும் நிரம்ப இருக்க வேண்டும். நீரே பிரசன்னமாயிருந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த ஜெப வேளையில எத்தனையோ பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்காய் அவருடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருடைய பெற்றோருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய பிள்ளைகளின் குடும்பங்களுக்கு நீர் கொடுப்பீராக. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய மேலான இரக்கம், உம்முடைய மேலான பரிவன்பு இதோ இந்த பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக. இந்த உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டுமாய் செபிக்கிறோம். குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் பலவீன வீழ்ச்சியிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றும். உம்முடைய பிரசன்னம் எங்களுடைய பயணங்களில் இருப்பதாக. முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக இருந்து நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய், பசும்புல் வெளி மீது வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.